வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த வாரம் மாடி தோட்டம் ஒன்றா பாகம் நம்ம இப்போ கீரைகளை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் சொல்லிடுறேன். இது வந்து மந்தகலை கீரை செடி நல்லா வந்துச்சு. இது வந்து 3 வாட்டி கட் பண்ணிட்டு 4வது வாட்டி இப்போ கட் பண்ண போகிறாங்க.
நான் அந்த ஸ்லாப் அந்த நிற்கிறாங்க வீடியோ
இது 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 வந்து மந்தகலை செடிங்க, நல்லா வளர்ந்தது. இது 4 வாட்டி கட் பண்ணிட்டேன், இது நல்லா வளர்ந்துட்டே இருங்க. இது வந்து தண்டிக்கீரை. தண்டிக்கீரை போட்டு மொத்தம் 2 வாரம் தாங்க ஆகுது. 2 வாரத்தை நல்லா வளர்ந்துச்சு பாருங்கள், நல்லா செழிப்பாக வந்துச்சு.
நல்லாவே வந்துடுச்சு, சூப்பராக இருக்கு.
இன்னும் அடுத்த வாரத்தை அறுவடை பண்ணலாம். மொத்தம் கீரை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு 15 நாள் இல்லைன்னா 30 நாளில் கீரைலாம் வந்துங்க.
அப்பா இதெல்லாம் காமிச்சிட்டு என்னை,
இது வந்து முளைக்கீரைங்க. முளைக்கீரை போட்டு 1.5 வாரம் தான் ஆகுது.
அப்பா இதெல்லாம் காமிச்சிட்டு என்னை காமி,
1.5 வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ளே நல்லா நல்லா வந்துருச்சு.
நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
இதுவும் பறிச்சிடலாம். இன்னும் ஒரு 2 வாரம் போயிடுச்சுன்னா இதுவும் பறிச்சிடலாம். இது வந்து அரைக்கீரை. அரைக்கீரை பார்த்தா இது வந்து 4 வாட்டி பறிச்சிட்டேங்க. நான் நாலு டைம் பறிச்சிட்டேன். இது வந்து 5வது டைம் பறிக்க போகிறேன். இன்னும் அடுத்த வாரத்தில் இது ஃபுல்லாக அறுத்துருவேன். வெறும் வேர் தண்டு பகுதி மட்டும் கட் பண்ணால் போதுங்க, நல்லா நல்லா வளருது உங்களுக்கு. இது வந்து முளைக்கீரை, சிவப்பு முளைக்கீரை. இது வந்து பூச்சரிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இது வருமா வராதுன்னு பார்த்தேன், நல்லா வளர்ந்துருச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது போட்டு இந்த பருப்பு கீரை போட்டேன். பருப்பு கீரைலாம் அறுத்துட்டேன், எல்லாம் முடிஞ்சிச்சு. திருப்பி வேறு வேறு கீரை தான் போடணும் இதில். இது வந்து பாலக்கீரை. பாலக்கீரை போட்டு 3 வாரம் ஆகுது, நல்லா வந்துச்சுங்க. இது அடுத்த வாரத்தில் அறுவடை பண்ணலாம் இது. ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா.
இது ஃபுல்லாகவே இந்த ரோ ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காட்டினேன்ல, அது சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Bye bye.